அஷ்டமி அன்னைக்கு வச்சு பழம் கொடுப்போம். இந்த பழத்தை என்ன செய்யணும் அப்படின்னா, நான் இங்கே கொடுக்கும் போது நீங்கள் உங்கள் கையில் வந்து விபூதி கொட்டு உங்கள் கையில் வந்து உடனே வைக்க மாட்டோம். விபூதி இருக்கும், விபூதி மேலே தான் வைப்போம். இந்த எலுமிச்சை மரத்தை கொண்டுட்டு போய் நீங்கள் எங்கே குடியிருக்கீங்களோ அந்த வீட்டில் மேலே ஒரு மஞ்சள் வெள்ளை துணி எடுத்து மஞ்சளில் நினச்சி அது மேலே நீங்கள் கட்டிடணும். இந்த பழம் வந்து கருப்புசாமியோட பழம். அது அஷ்டமி அன்னைக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அஷ்டமி அன்னைக்கு ஏக கலச பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுக்கப்படும். இந்த ஒரு முறை நீங்கள் கட்டுறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் கூட நீங்கள் கட்டின பழம் தான் கூட தொடக்கூடாது. எப்படி பாம்புக்கு தெய்வமாக கும்பிட்றோமோ, குத்துனா விஷமோ, நெருப்பை தொட்டால் எப்படி சுற்றுமோ அதே மாதிரி தான் அம்மாவின் உத்தரம்படி முக்கண்ணீஸ்வரி காளியா தேவி, அதாவது ஐயனார், வீர முனீஸ்வரர் எல்லாருமே வந்து ஊர்காவல் படை, மக்களுக்கு உள்ள பரிவார தேவைகள். ஆனால் கருப்புசாமி மட்டும்தான் தெய்வர்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகிமார்களுக்கும் தவபுத்தியர்களுக்கும் தேவாய தேவர்களுக்கும் காவக்காரர். அதனால முக்கண்ணீஸ்வரி இங்கே உள்ள அம்பாள் தேவி வந்து தென் திசையை நோக்கி உட்காந்துருப்பாங்க. இந்த அம்பாளுக்கு மட்டும் நெற்றிக்கண்ணு உண்டு. அமாவாசை பௌர்ணமிக்கு சாமியை பார்த்தா அம்பாளுக்கு வாக்கு சொல்லுவார். இதெல்லாம் ஆலயத்தில் வரவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால யமதேசியை நோக்கி உட்கார்ந்துருக்கக்கூடிய, அதனால தான் என் மண்ணை மிதிச்சிட்டு போகிற என் மக்களுக்கு கருப்பா நீ காவலுக்கு புரியும்னு சொல்லிட்டு அம்பாளோட அன்னையோட கட்டளைக்கு கருப்புசாமி என்ன செய்வார், இந்த பழத்தை கொண்டுட்டு போய் அஷ்டமி அன்னைக்கு கட்டப்பட. அஷ்டமி அப்படின்னாலே 8 தேவதைகள் சேர்ந்து, அதாவது பஞ்சலட்சுமி இல்லை அஷ்டலட்சுமி கூடி எம்பெருமானுக்கு பூஜை பண்ணி புரஸ்காரப்பட்டு தான் இழந்ததை எல்லாத்தையுமே
நானும் பாட்டு தெரியுமா? பாட்டு தெரியுமா?
திரும்பி பெற்றது. அது அஷ்டமி. அதாவது பௌர்ணமி கழிச்சு வர அஷ்டமி தான் பூஜைக்கு ஏற்றுக்கிட்டது. அமாவாசை கழிச்சு வரக்கூடியது பூஜைக்கு ஏற்றுக்காது. அதனால என் மக்களுக்கு காவல் போறேன்னு சொல்லி அன்னையின் கட்டளை தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் தவபுத்திரர்களுக்கும் தெய்வங்களுக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்புசாமி நமக்கு வந்து எல்லைக்கு சங்கிலி கருப்புசாமி வந்து எல்லைக்கு வர்றதே நமக்கு பெரிய வரம். அதனால் இந்த பழத்தை வாங்கிட்டு போய் என்ன செய்யணும் அப்படின்னா, வைப்பு பிள்ளை சுட்டா பாதிக்கப்பட்டவங்க, வீடு கட்டி அப்படியே இருக்கிறவங்க, கடனால் அவதி இருக்கிறவங்க, உடல் பிணி உள்ளவங்க, குழந்தை வரம் இல்லாதவங்க, அதாவது தீர்க்க முடியாத கஷ்டம், எங்கே போயும் எந்த திசைக்கு போயும் தீர்க்க முடியாத கடுமையான பிரச்சனையாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி உள்ளவங்க இந்த பழத்தை வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டு கட்டும் போது மட்டும்தான் உங்கள் கைரேகப்படணும். அதுக்கப்புறம் அதை வந்து படையக்கூடாது. அதுக்கப்புறம் அடுத்த அஷ்டமிக்கு தான் மாற்றிக்கணும். இந்த ஒரு முறை மட்டும்தான் படணும். இந்த பழத்தை வந்து கருப்புசாமி கிட்டேருந்து எடுத்து கொடுக்குற பழத்தை அதனால தான் உங்கள் கையில் நாங்கள் டைரெக்டாக வைக்க மாட்டோம். உங்கள் இங்கே எப்படி விபூதியில் இருக்கோ அதே மாதிரி உங்கள் கையில் வந்து விபூதி கொட்டுவார். நீங்கள் கொடுக்கும் போது கருப்புசாமிகிட்ட வந்து தீர்த்தம் வாங்கும் போது எப்படி சொல்வீங்களோ, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ கருப்புசாமி எங்கள் எல்லைக்கு வந்து ஐயா எங்கள் பிரச்சனை தீர்த்து கொடுத்துருங்கன்னு சொல்லி மனமார வேண்டிக்கணும். பணம் வாங்கிட்டு போகிறோம் எல்லாருமே வந்து என்ன செய்யணும், இந்த வரத்தை அமைச்சு கொடுத்ததே இந்த ஆலயத்தில் இந்த வரத்தை எந்த கருப்புசாமி கோயிலும் இல்லாத இந்த மகாத்மான வரத்தை அமைச்சு கொடுத்ததே முக்கண்ணீஸ்வரி காளிகாதேவி மட்டும்தான். அதனால இந்த பழத்தை வாங்கிட்டு போய் அம்மாவுக்கு முதல்ல நன்றி கடன் செலுத்திட்டு, ஐயாவோட பழத்தை வாங்கிட்டு போகிறேன், எங்களுக்கு காவல் வரணும்னு சொல்லிட்டு அம்மாட்டையும் ஒரு உத்தரவு, இங்கே பழம் வாங்கிக்கணும், கருப்புசாமியோட தங்க கன்னிமாரி 7 பேர்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். சங்கிலி கருப்பசாமி அம்மாட்ட போய் நீங்கள் உத்தரவு கொடுத்துடணும், பழம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. யார் யார் வீட்டில் இந்த பழம் இருக்கோ நிச்சயம் கட்டாயம் சத்தியமாக கருப்புசாமி வந்து அந்த வீட்டில் வந்து ஆசி புரிவார், காவலுக்கு வருவார். வந்து போகிறதுல அத்தனை பேருக்குமே தெரியும். அதனால் அந்த பழத்தை மட்டும் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த பழத்தை கட்டும்போது மட்டும் நீங்கள் தொடுங்க, எல்லாம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தொடாதீங்க, தொடக்கூடவே கூடாது. நீங்கள் மீண்டும் மீண்டும் பரிசு வச்சு பாருங்கள், சும்மா சும்மா தொட்டு பாருங்கள், 2 நாள் அந்த பழம் அழுகிடும், அழுகி போயிடும். இல்லைன்னா காஞ்சி அப்படியே ஒரு மாதிரி வாடை வர ஆரம்பிச்சிடும். அதுதான் தொடக்கூடாது. இந்த கொடுக்கும் போது வாங்கிட்டு போகிறது மட்டும்தான். கருப்புசாமி வந்து ஆண் வம்சமும் பெண் வம்சமும் ஏற்றுக்க மாட்டார், தெய்வங்களுக்கு மட்டும்தான். அதனால் வந்து அன்னையின் கட்டளைக்கு பொறுத்து நம்ம எல்லைக்கு வருவார். கருப்புசாமி நம்ம எல்லைக்கு வந்தாலே போதும், நமக்கு பட்ட துன்பங்கள் அத்தனையுமே படிப்படியாக விலகிடும். அதனால் இந்த பழத்தை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. பழத்தை வாங்கிட்டு ஐயாட்ட ஆசை வாங்கிட்டு அவரோட தங்க கன்னிமாறு ஐயா சங்கிலி கருப்புசாமி இந்த ஆலயத்தில் பிரதானமான தெய்வமே அவர் தான். அடுத்து அம்பா.
नमो नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यः पशूनां पतये नमो नमः सस्मिञ्जराय त्विषीमते मथीनां पतये नमो नमो बभ्रुषाय विव्याधिने नानां पतये नमो नमो हरिकेशायोपवीतिने पुष्टानां पतये नमो नमो भवस्य हेत्यै जगतां पतये नमो नमो रुद्राय तदाविने क्षेत्राणां पतये नमो नमः सूताय हन्त्याय वनानां पतये नमो नमो रोहिताय स्तपतये वृक्षाणां पतये नमो नमो मन्त्रिणे वाणिजाय कक्षाणां पतये नमो नमो भुवन्तये वारिवस्कृतायौषधीनां पतये नमो नमः उच्चैर्घोषाय क्रन्दयते पत्नीनां पतये नमो नमः कृष्णभीताय धावते सत्त्वनां पतये नमः। नमः सहमानाय दिव्याधिनां व्याधिनीनां पतये नमो नमः ककुभाय निषङ्गिणे सेनानां पतये नमो नमो निषङ्गिण इषुधिमते तस्कराणां पतये नमो नमो वञ्चते परिवञ्चते सायूनां पतये नमो नमो निषेरवे परिचरायारण्यानां पतये नमो नमः स्मृगाविभ्यो जिघागुंसभ्यो मुष्टदां पतये नमो नमो सिमद्भ्यो नक्तञ्चरभ्यः प्रगन्धानां पतये नमो नमः उष्णेषिणे गिरिचराय कुरुञ्चानां पतये नमो नमः इषुमद्भ्यो दन्वाविभ्यश्च वो नमो नमः आदन्वानेभ्यः प्रतिददानेभ्यश्च वो नमो नमः आयच्छद्भ्यो विशुभ्यश्च वो नमो नमोऽस्यभ्यो विद्यभ्यश्च वो नमो नमः आसीनेभ्यः शयानेभ्यश्च वो नमो नमः स्वपद्भ्यो जाग्रद्भ्यश्च वो नमो नमस्तिष्ठभ्यो धावद्भ्यश्च वो नमो नमः सभाभ्यः सभापतिभ्यश्च वो नमो नमो अश्वेभ्यो अश्वपतिभ्यश्च वो नमः नमः व्याधिनेभ्यो विविध्यन्तेभ्यश्च वो नमो नमो गणाभ्यस्त्रिगुंहतेभ्यश्च वो नमो नमो गृत्सेभ्यो गृत्सपतिभ्यश्च वो नमो नमो प्रातेभ्यो प्रातपतिभ्यश्च वो नमो नमो गणेभ्यो गणपतिभ्यश्च वो नमो नमो विरूपेभ्यो विश्वरूपेभ्यश्च वो नमो नमो महद्भ्यः क्षुल्लकेभ्यश्च वो नमो नमो रथेभ्यो रथेभ्यश्च वो नमो नमो रथेभ्यो रथपतिभ्यश्च वो नमो नमः सेनाभ्यः सेनानिभ्यश्च वो नमो नमः क्षत्रुभ्यः सङ्ग्रहेतृभ्यश्च वो नमो नमस्तक्षभ्यो रथकारेभ्यश्च वो नमो नमः कुलालेभ्यः कर्मालेभ्यश्च वो नमो नमः पुञ्जिष्ठेभ्यो निषादेभ्यश्च वो नमो नमः इषकृद्भ्यो धन्वकृद्भ्यश्च वो नमो नमो मृगयुभ्यः स्वनिभ्यश्च वो नमो नमः श्वभ्यः स्वपतिभ्यश्च वो नमः नमो भवाय च रुद्राय च नमः शर्वाय च पशुपतये च नमो नीलग्रीवाय च शितिकण्ठाय च नमः कपर्दिने च विलुप्तकेशाय च नमः सहस्राक्षाय च शतधन्वने च नमो गिरिशाय च शिपिविष्टाय च नमो मेढुष्टमाय शेषुमते च नमो ह्रस्वाय च वामनाय च नमो बृहते च वर्षीयसे च नमो वृद्धाय च संवृद्धने च नमो अग्र्याय च प्रथमाय च नमः वेदाजिराय च नमः शीघ्रियाय च शीभ्याय च नमः ऊर्ध्याय च अवस्वन्याय च नमः स्रोतस्याय च वीर्याय च नमो ज्येष्ठाय च कनिष्ठाय च नमः पूर्वजाय च अपरजाय च नमो मध्यमाय च अपगल्भाय च नमो जघन्याय च बुद्धियाय च नमः सोऽभ्याय च प्रतिसर्गाय च नमो याम्याय च क्षेम्याय च नमो उर्वर्याय च खल्याय च नमः श्लोक्याय च अवसान्याय च नमो वर्ण्याय च कक्षाय च नमः श्रवाय च प्रतिश्रवाय च नमः आशुषेणाय चासुरधाय च नमः शूराय चावभिन्दते च नमो वर्मिणे च परोधिने च नमो बिल्मिने च कवचिने च नमः श्रुताय च श्रुतसेनाय च नमो दुन्दुभ्याय च हनन्याय च नमो धृष्णवे च प्रमृषाय च नमो दूताय च प्रहिताय च नमो निषङ्गिणे चेषुधिमते च नमस्ते शेषवे चायुधिने च नमः स्वायुधाय च सुधन्वने च नमः श्रुत्याय च पथ्याय च नमः काट्याय च नीत्याय च नमः सूर्याय च सरस्याय च नमो नाट्याय च वैशन्ताय च नमः कूप्याय च वट्याय च नमो वर्ष्याय च वर्ष्याय च नमो मेघ्याय च विद्युत्याय च नमः ईध्रियाय च तप्याय च नमो वात्याय च रेष्मियाय च नमो वास्तव्याय च वास्तुवाय च नमः सोमाय च रुद्राय च नमः ताम्राय च अरुणाय च नमः शङ्काय च पशुपतये च नमो उग्राय च भीमाय च नमो अग्रे वधाय च दूरे वधाय च नमो अन्त्रे च हनीयसे च नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यो नमस्ताराय नमः शम्भवे च मयो भवे च नमः शङ्कराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च नमः तीर्थाय च गोप्याय च नमः पार्याय च वार्याय च नमः प्रतरणाय चोत्तरणाय च नमः आचार्याय च लाभ्याय च नमः शस्याय च भेद्याय च नमः शिखत्याय च प्रवाह्याय च नमः हिरण्याय च प्रपथ्याय च नमः किगुंशलाय च क्षयणाय च नमः कपर्दिने च पुरस्तये च नमो गोष्ठ्याय च गृह्याय च नमस्तल्प्याय च गेह्याय च नमः प्राज्याय च गह्वरेष्ठाय च नमो प्रलयाय च निवेशाय च नमः पागुं सव्याय च रजस्याय।
நான் இங்கே தேங்காய் போடும் போது உங்களுக்கு அதான் சொல்கிறேன், மிளகா போடும் போது அதான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு 3 மணி நேரம் நான் நடக்கிற ஹோமத்தில் உங்கள் கோரிக்கை என்னவோ அதை நீங்கள் வந்து சாமிகிட்ட வந்து பிரதிபலிச்சணும். இங்கே வரும்போது கருப்புசாமிகிட்ட வரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அவருக்கு வேண்டி வைக்கணும். நான் முன்பே சொல்லியிருக்கேன், சகலையனார்கள் கருப்புசாமி காவக்காரு, ஐயனார் முனீஸ்வரர் வந்து எல்லா தெய்வம். ஆனால் தெய்வங்களுக்கு மட்டுமே காவல் தெய்வம் வந்து கருப்புசாமி தான். அதனால் அம்பாள்கிட்ட முறையிட்டு எங்கள் எல்லைக்கும் எங்கள் மண்ணுக்கும் எங்கள் இல்லத்துக்கும் எந்த ஒரு துஷ்ட தேவைகள் இருந்தாலும், இடையூறு இருந்தாலும், இடைஞ்சல் இருந்தாலும், இயற்கை ரீதியாக உடல்நிலை பாதிச்சிருந்தாலும், இல்லை ஜாதக ரீதியாக பிரச்சனை இருந்தாலும், இல்லை யாராவது இடைஞ்சல் கொடுத்த ரீதியாக எங்கள் குடும்பம் பாதிச்சிருந்தாலும் கருப்புசாமியை நம்ம மண்ணுக்கு அழைக்கிறது தான் அந்த பழமே. இந்த பழம் வந்து அஷ்டமி அன்னைக்கு மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கிடைக்கும். இந்த பழத்தை வாங்க போகும்போது உங்கள் உள்ளங்கையில் பெருசாக வாங்கக்கூடாது. அதே போல் நீங்கள் வாங்கிட்டு போகும்போது உங்கள் வீட்டில் கட்டிடலாம், வாசலில் தான் கட்டணும், உள்ளே கொண்டு போகக்கூடாது. ஏன்னா காவல் தெய்வத்தோட பழம். அந்த பழத்தை கொண்டு போய் நீங்கள் கட்டிட்டு கட்டும் போது மட்டும்தான் உங்கள் கை போடலாம், நீங்கள் கட்டலாம். சும்மா சும்மா போய் அவுக்கவோ கட்டவோ கூடவே கூடாது. இந்த அஷ்டமிக்கு என்னைக்கு கொண்டு போய் கட்டுனீங்கன்னா அடுத்த அஷ்டமிக்கு மாற்றணும். அவ்வளோ. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் கையவே வைக்கக்கூடவே கூடாது. ஏன்னா அது கருப்புசாமியோட பழம், அம்பாள் பழமோ மற்ற மற்ற தெய்வத்து பழமோ கிடையாது. நான் சொல்லி சொல்லி ஒவ்வொரு முறையும் அமைச்சு தான் விட்றேன். நீங்கள் வேணால் நீங்கள் கட்டிட்டு 2 நாள் கழிச்சு அந்த பழத்தை சும்மா உங்கள் ஏதாவது ஒரு கையில் தொட்டுட்டு திருப்பி வாங்க, சாயந்தரத்துக்குள்ளே அந்த பழம் அழுகிடும். அழுகலைன்னா வந்து கேளுங்க, ஏன்னா அழுகிடும் அது. அதுதான் சொல்கிறேன் நான். கட்டும் போது உங்கள் கை தொட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த பழத்தில் உங்கள் கை படவே கூடாது. திருப்பி சொல்கிறேன், அதாவது தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் முனிவருக்கும் தெய்வங்களுக்கு மட்டுமே காவ காத்த சங்கிலி கருப்பு நம்ம மண்ணுக்கு வரணும். நம்ம மண்ணுக்கு வந்து ஆவகணத்தில் இருக்கும் போது எந்த ஒரு வைப்பு பிள்ளைகள் இருந்தாலும் தெரிச்சிரும். அதனால தான் அம்பாளோட உத்தரவுப்படி தான் கருப்புசாமி வருவார். நம்ம அழைத்தாலோ படி கட்டினாலோ வாக்கு மட்டும் தான் கொடுப்பாரு, எல்லைக்கு வர மாட்டார். மற்ற எல்லா தெய்வமும் வந்துடும். எல்லைக்கு வந்து கருப்புசாமி வந்து காவலுக்கு வரணும்னா அம்பாளோட உத்தரவு இருந்தால் மட்டும்தான். அது எனக்கா இருந்தாலும் சரிதான். அதனால தான் கருப்புசாமிகிட்ட வந்து உங்களுக்கு அம்பாள்கிட்ட வரும்போது பழத்தை வாங்கும் போது இந்த பழத்தை வாங்கிட்டு போய் அம்பாள்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான். அம்பாள் கட்டளையிட்டால் மட்டும்தான் கருப்புசாமி என்ன செய்வார், மண்ணுக்கு வந்து வாசம் பண்ணுவார், மண்ணுக்கு வந்து பண்ணுவார். ஏன்னா இவரோட படைப்பே என்னன்னா சக்திகளை வந்து சேகரித்து கொடுக்கறதும் சக்திகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு மட்டுமே தான் படைக்கப்பட்டார். அதாவது தெய்வங்களுக்கு உள்ள சக்திகளுக்கும் பெண் தெய்வங்களுக்கும் ஆண் தெய்வங்களுக்கும் ரிஷிகள் தவம் இருக்கிறதுக்கும் சித்தர்கள் தவம் இருக்கிறவர்களுக்கும் முக்கியமாக கன்னிமார்கள் உலகத்திலே சிறந்த சக்தி படைத்தது 7 கன்னி தான்.
அதுக்கு ஈடு சக்தி எதுவுமே கிடையாது. அந்த சக்திக்கே காவக்காரு கருப்புசாமி தான் படைக்கப்பட்டது. அந்த மாதிரி சக்திகளுக்காக படைக்கப்பட்ட கருப்புசாமி நம்ம மண்ணுக்கு வரணும்னா நம்ம இடமும் மனையும் சுத்தமாக இருக்கணும். அதை தாண்டி உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனே தெரியாமல் குடும்பம் பின்னோக்கி போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், வீடு கட்ட முடியாத இருக்கிற மாதிரி இருக்கும், கடன் தொல்லை இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் போதே குடும்பம் சரியாக போகிற மாதிரி இருக்கும், கடன் இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு சில பேர் நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க, அவங்க நாளுக்கு நாள் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் உங்களால் யூகிக்க முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு பாருங்க. அதுக்காக வந்து கருப்புசாமிகிட்ட வேண்டிக்கிட்டு இங்கே வாங்கும் போதே என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை கருப்பா என் மண்ணுக்கு வான்னு சொல்லி வேண்டிக்கணும். ரெண்டாவது கருப்புசாமிகிட்ட வந்து அம்பாள்கிட்ட முறையிட்டு அம்மா மண்ணுக்கு கருப்புசாமி வரும்னு சொல்லி வேண்டிட்டு போகணும். ஏன்னா திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட ஓராயிரம் முறை சொல்கிறது, ஒவ்வொரு முறையும் சொல்கிறது என்னன்னா அம்பாள் உத்தரவிட்டால் மட்டுமே தான். அதுக்காக தான் நீங்கள் இப்போ இமல் இது மிளகா போடும் போதும் தலையை தூக்கி போடுங்க, தேங்காய் போடும் போதும் தலைக்கு மேலே தூக்கி போடுங்க. உங்கள் சிரசுக்கு நேராக போட்டிங்கன்னா அது உங்களுக்கு போட்ட மாதிரி ஆகிடும். உங்கள் சிரசுக்கு மேலே போனால் ஆக்னேய சக்தின்னு ஒன்று இருக்கும், எல்லா மனுஷாளுக்கும் உண்டு. அதுதான் தெய்வ சக்தி. அதுக்கு சமமாக போடுற மாதிரி. இப்போ இங்கே இருக்கிற லேடிஸ் எத்தனை பேர் இருப்பீங்க? உங்கள் வீட்டில் ஒரே ஒரு மிளகா கடுக்குச்சுன்னா யாராவது வீட்டுக்குள்ள ஒருத்தர் இருப்பீங்களா? முடியாது. நீ எவ்வளோ மிளகாய் வாங்கிட்டு இருக்க, அது யார் மிளகாயை வாங்குது யார் மிளகாய் வாங்கலைன்னே நீங்கள் டைம் கொடுக்க மாட்டீங்க. ஒருத்தவங்க போட்டு போனால் பேண்டி பண்ணி ஊற்றுறீங்க. யார் மிளகாய் ஒரு மிளகாய் வாங்கலினா எதிர்த்துரும். அப்புறம் நான் என்னையும் சேர்த்து நானும் வெளில தான் நிற்கிறோம். அதனால குண்டத்துக்கு வரும்போது எந்த யாகத்தில் கலந்துக்கும் போது எந்த தீட்டு தொடப்பு சம்மந்தமாக இருந்தாலும் தயவு செய்து வராதிங்க. இது வந்து கணபதி ஹோமோ நவகிரக ஹோமோ கிடையாது. இன்னைக்கு மக்கள் கம்மியாக இருக்கீங்க, அதனால உங்களுக்கு நான் வந்து இந்த விளக்கத்தை முழுமையாக தரேன். இது வந்து நவகிரக ஹோமோ கணபதி ஹோமோ கிடையாது. அதர்வண போகம் இந்த பகுதியிலேயே நம்ம பக்கத்தில் நடக்குது. அடுத்தபடியாக ஐயாவடியில் நடக்கும், சரிங்களா? அதனால இந்த அதர்வண ஹோமத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்க. அதே போல் வந்து இதில் கலந்துக்கிறவங்க யாராக இருந்தாலும் எந்த ஹோமத்திலே உட்காரும் போது உங்களுக்கு யாருக்கா கங்கணம் கட்டுவாங்களா? இந்த யாகத்தில் மட்டும் கங்கணம் கட்டுவாங்க. ஏன் கட்டுறாங்கன்னா, நீங்கள் பஸ்ஸில் வந்திருப்பீங்க, நீங்கள் சுத்தமாக தான் வருவீங்க. வர பஸ்ஸில் எப்படி இருக்குன்னு தெரியாது, வர வழியில். அதனால தான் உங்களை இங்கே வரும்போதே தண்ணி தெளித்து புனித தண்ணி தெளித்து நீர் படுத்திடுவாங்க, சுத்தமான தண்ணி தெளித்து பண்ணிடுவாங்க. அதேமாரி உங்கள் வீட்டுக்கு போகும்போதும் கருப்புசாமிகிட்ட வந்து நான் எந்த குறையில வந்தாலும் நான் எது செய்தாலும் ஏற்றுக்கிட்டு மண்ணுக்கு வா கருப்புன்னு சொல்லி வேண்டிக்கணும், சரிங்களா? திருப்பி சொல்கிறேன், கட்டும் போது தான் இருக்கணும். இந்த பழத்தை நாங்கள் கொடுக்கும் போதே கருப்புசாமி கீழே வீதி இருக்கும். ஏன்னா கை ரேகை பதிஞ்சிடக்கூடாது, சரிங்களா? அதனால நெருப்பு மாதிரி தான், தெரிஞ்சு கை வச்சாலும் சுட்டுவார், தெரியாமல் கை வச்சாலும் சுட்டுவார். இந்த இந்த இங்கே இருக்கிற வீதி பட்டு திருப்பி உங்கள் உள்ளங்கையில் வீதி வைப்பாங்க. வலது கையை தான் நீட்டணும். வலது கையில் இருக்கும் போது எடுத்துகிட்டு போயிடலாம். அது போல் கடை வச்சுருக்கிறவங்க எங்கள் கடைக்கு வேணும்னா முதல்ல வீட்டுக்கு வாங்குங்க, திருப்பி வந்து கடைக்கு வாங்கி. ரெண்டு கையில் வாங்கக்கூடாது ஒரே டயத்தில். முதல்ல வீட்டுக்கு வாங்கிக்கங்க. ஏதாவது எங்களுக்கு ரெண்டு பழம் தேவைப்படுது. அப்புறம் சில பேர் வாகனம் ஓட்டுவாங்க, எங்களுக்கு வாகனத்துக்கு வேணும் அப்படின்னா வாகனத்துக்கு வேணால் எப்படி வைப்பீங்க? முடிஞ்சு போட்டால் அது அப்படியே இருக்கணும். அதில் போய் சும்மா நீங்கள் கை வைக்கக்கூடாது, உங்கள் ரேகப்படக்கூடாது. அதை எப்படியே பார்த்துக்க வேண்டியதான். நீங்கள் கொண்டு விட்டீங்கன்னா குளத்துல தண்ணி நிற்கும். அது போல விட்டா உங்களோட உங்களுக்கு பாதிக்கப்பட்ட எந்த வினையும் ஓடாது. தண்ணி ஓடணும். அதாவது தரையில் தண்ணி இருந்தால் கூட நகரணும், தண்ணி போகணும். போனாதான் உங்கள் வீட்டில் என்ன இது இருந்தாலும் அதில் போகும். நீ தண்ணியில் போட்டால் சில பேர் இப்போ தொட்டியில் போடுறது, சில பேர் குளத்துல போட்டால் வேஸ்ட்டு. தண்ணி ஓடுற தண்ணியில் ஓடணும்.
च नमः शुष्याय च हरिद्याय च नमो लोक्याय च लभ्याय च नमो ऊर्व्याय च सौर्याय च नमः पर्ण्याय च पर्णसत्याय च नमो पगुरमाणाय चाभिघ्नते च नमः आगिरते च प्रक्षिरते च नमो वक्किरिकेभ्यो देवानां हृदयेभ्यो नमो विक्षीणकेभ्यो नमो विजिन्वत्येभ्यो नमः आनिर्हतेभ्यो नमः आमीवत्येभ्यः। रामे अन्धसस्पते दरिद्रं नीललोहिता येषां पुरुषाणामेषां पशूनां माभेर्मा रोमो येषां किञ्चनाममत्। या ते रुद्रशिवा तनो शिवा विश्वाः भेषजी शिवा रुद्रस्य भेषजी तया नो मृडजीवसे। इमागुं रुद्राय तपसे कपर्दिने क्षयद्वीराय प्रभरामहे मतिम्। यथा नः समसद्विपदे चतुष्पदे विश्वं पुष्णं ग्रामे अस्मिन्ननादुरम्। गृणानो रुद्रोदनोमयस्कृधि क्षयद्वीराय नमसा विधेमते। यच्छञ्जयोश्चमनुरायके पिता तदस्यामतपरुद्रप्रणीतौ। मानो महान्तमुतमानो अर्भकं मानमुक्षन्तमुतमानमुक्षितम्। मानोपधे पितरं मोदमातरं प्रियामानस्तर्वो रुद्ररीरिषः। मानस्तोकेतनये मान आयुषि मानो गोषु मानो अश्वेषु वीरिषः। वीरान्मानो रुद्रभामितोपधेवरविष्मन्तो नमसा विधेमते। आरात्रे गोष्ण उदपूरुषघ्ने क्षयद्वीराय सुम्नमस्मे ते अस्तु। रक्षाजनो अनुजदेव ब्रूह्यराजनः शर्म यच्छद्विवरः। सुरेश्वरङ्गतसदंयुमानं बृहन्न भीममुपहत्नुमुग्रम्। मृडायरिद्रे रुद्रस्तवानो अन्यन्ते अस्मन्निव बन्धुसेनाः। परिणो रुद्रस्य हेतुर्वृणक्तपरिद्वेषस्य दुर्मतिरघायो। अवस्थिरा भगवत्।
ஓம்
विद्महे महाशास्त्रपरिवाराय धीमहि तन्नो करुप्पसामी प्रचोदयात्। तन्नो करुप्पसामी प्रचोदयात्।
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते।
ॐ क्रूं असिताङ्गमहावीरपराक्रमाय गदाधराय धूम्रनेत्राय दंष्ट्राकराळाय मालाधराय नीलाम्बरधाय सर्वपापघ्ने शिवपुत्राय कृत्याय कृपाकराय नमः। ॐ क्रूं असिताङ्गमहावीरपराक्रमाय गदाधराय धूम्रनेत्राय दंष्ट्राकराळाय मालाधराय नीलाम्बरधाय सर्वपापघ्ने शिवपुत्राय कृत्याय कृपाकराय नमः। ॐ क्रूं असिताङ्गमहावीरपराक्रमाय गदाधराय धूम्रनेत्राय दंष्ट्राकराळाय मालाधराय नीलाम्बरधाय सर्वपापघ्ने शिवपुत्राय कृत्याय कृपाकराय नमः।
ॐ क्रूं असिताङ्गमहावीरपराक्रमाय गदाधराय धूम्रनेत्राय दंश्राकराळाय मालाधराय नीलाम्बरधाय सर्वपापघ्ने शिवपुत्राय कृत्याय कृपाकराय नमः। ॐ क्रूं असिताङ्गमहावीरपराक्रमाय गदाधराय धूम्रनेत्राय दंष्ट्राकराळाय मालाधराय नीलाम्बरधाय सर्वपापघ्ने शिवपुत्राय कृत्याय कृपाकराय नमः। ॐ क्रूं असिताङ्गम।